கோபியில் ஊரடங்கு உத்தரவை மீறும் பொதுமக்கள், காவல்துறை அபராதம் விதித்தாலும் அடங்காமல் ஊர் சுற்றும் இளைஞர்கள். அரசு முழுமையான ஊரடங்கை அமல்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. கொரோனா இரண்டாவது அலை பரவல் காரணமாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் மருத்துவமனைகளில் இடமின்றி ஆம்புலன்சில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு நோய் பரவலை கட்டுப்படுத்த பல்வேறு தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கை அமல்படுத்தியுள்ளது. தற்போது அத்தியாவசிய தேவைகளுக்காக வெளியே செல்பவர்களுக்கு இ-பதிவு முறையை அமல்படுத்தியும் காரணமின்றி வெளியில் சுற்றினால் காவல்துறையினர் மூலம் அபராதமும் விதிக்கப்படலாம் எனவும் அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் நகர பகுதிகளில் காரணமின்றி வெளியே சுற்றுபவர்களை கண்காணிக்க கோபி காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் தடுப்பு அமைத்து வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோபி ஆய்வாளர் சோமசுந்தரம் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட காவலர்கள் நடத்தி வரும் இச்சோதனையில் உரிய அனுமதியின்றி வாகனங்களில் பயணம் செய்பவர்களுக்கு அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பி வைக்கப்படுகின்றனர். நாள்தோறும் உரிய அனுமதியின்றி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வாகனங்களில் சுற்றித் திரிவதால் நோய் பரவல் அதிகரிக்கும் வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. இதனை தடுக்க அரசு தளர்வுகள் இல்லாத முழுமையான ஊரடங்கை அறிவிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு. உலகை அச்சுறுத்தும் கொடிய வரை வீட்டிலேயே இருங்கள். அரசு உத்தரவுக்கு மதிப்பளியுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காவல்துறையை மீறி நம்மை அறிவுறுத்தியபடி சுத்தமாக இருங்கள். உங்கள் வீடுகள் அருகில் யாராவது கொரோனா பாதிப்பில் உள்ளார் என்பதை அறிந்தால் உடனே மட்டும் ஒருவரோ இருவரோ வந்து வாங்கிச் செல்லுங்கள். மாவட்டம் முழுவதும் காவல்துறை உங்களை கண்காணிக்கிறது. கூடியவரை வீட்டிலேயே இருங்கள். அரசு.